السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, வல்ல இறைவனின் பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை கூட்டாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் தூதருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கியிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நேற்றைய தினம் மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் ஒன்று கூட்டுவான். அப்படி அந்த மறுமையை உண்டாக்கக்கூடிய அந்த தருணம் எவ்வாறு இருக்கும் என்ற இறை வசனங்களை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை மஹ்ஷர் மன்றத்தில் ஒன்று கூட்டக்கூடிய அந்த தருணத்தில் அந்த மனித சமுதாயத்துடைய நிலை எப்படி இருக்கும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 18வது அத்தியாயத்தில் 48வது வசனத்தில் அந்த செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் ஒரு இடத்துல எழுப்பப்படுவார்கள். எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா எல்லோருமே வரிசையாக நிறுத்தப்படுவார்கள். கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், ஒரு பெருங்கொண்ட ஒரு மக்கள் திரள் ஒரு இடத்துல கூடுவதாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு அமளி துமளியா இருக்கணும், ஒரே குழப்பமா இருக்கணும். ஆனா அங்க எப்படி இருக்குன்னு சொன்னா எல்லாம் லைனா நிக்க வைக்கப்படுவார்கள். அந்த காட்சியை நாம் அப்படியே கொஞ்சம் மனக்கண் முன்னாடி கொண்டு வரும் பொழுது அது ஒரு பயங்கரமான ஒரு நிகழ்வா இருக்கும். அல்லாஹ் பேசுகிறான், உரிது அலா ரப்பிக சஃபா. அந்த நாளில் அவர்கள் தமது இறைவன் முன் வரிசையாக நிறுத்தப்படுவார்கள். இந்த வார்த்தையை பாருங்களேன், உண்மையிலேயே உள்ளெல்லாம் அப்படி நடுங்குது. எல்லாருமே எப்படி நிற்பாங்க? வரிசையாக நிறுத்தப்படுவார்கள். அப்படி நிப்பாட்டி வச்சுட்டு அல்லாஹ் அவர்கள்ட்ட சொல்லுவான், மக்கள்கிட்ட மனிதர்கள்ட்ட அல்லாஹ் பேசுவான். லக்கத் ஜிஅ்துமூனா கமா ஹலக்னாக்கும் அவ்வல மர்ரா.
உங்களை நான் தொடக்கத்தில் எப்படி படைத்தேன் அது மாதிரி இன்று நம்மிடத்தில் நீங்கள் வந்து விட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்வானாம். எப்படி அல்லாஹ் நம்மளை தொடக்கத்துல படைச்சான்? நம்ம இந்த உலகத்துல பிறக்கிறோம்ல, பிறக்கும் பொழுது எப்படி வெளியே வரும் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆடை இல்லை, செருப்பு கிடையாது, விருத்த சேதனை செய்யப்பட்டிருக்க மாட்டோம். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த வசனத்தை ஓதும் பொழுது அதற்கு முன்னாடி மறுமையில ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இன்னக்கும் மஹ்ஷுரூன ஹுஃபாத்தன் உராத்தன் உசுலா, நீங்கள் நாளை மறுமையிலே செருப்பு அணியாதவர்களாக, அதே மாதிரி நிர்வாணமானவர்களாக, அதே மாதிரி கத்தனா செய்யப்படாதவர்களாக நீங்கள் எழுப்பப்படுவீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இந்த உலகத்துலதான் வகை வகையான செருப்பு போடுறோம், வகை வகையான ஆடையை உடுத்துறோம், விலை உயர்ந்த ஆபரணங்கள் அணிகிறோம். நாளை மறுமையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை சொல்றானா இல்லையா? அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, நாளை மறுமையில் உங்களை அல்லாஹ் இப்படித்தான் எழுப்புவான். செருப்பு இருக்காது, ஆடை இருக்காது, விருத்த சேதனம் செய்யப்பட்டிருக்க மாட்டீர்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நபிமார்களில் முதல் முதலாவதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு என்ன செய்வான்? ஆடையை வழங்குவான் என்று ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்லி காட்டுறாங்க. என்னுடைய தோழர்களில் சில பேர் இடப்பக்கமாக நரகத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். அப்ப அவர்களை பார்த்து நான் சொல்லுவேன், இவர்கள் எல்லாம் என்னுடைய தோழர்கள், என்னுடைய தோழர்கள் என்று நான் சொல்லுவேன். அப்ப அங்க பதில் சொல்லப்படும், நீங்க இருக்கிற வரைக்கும் தான் இந்த மார்க்கத்தை பின்பற்றிட்டு இருந்தாங்க, நீங்க மரணித்த பிறகு இவர்களுடைய நிலை என்ன தெரியுமா? மார்க்கத்தை விட்டு தடம் புரண்டு விட்டார்கள், வந்த வழியே திரும்பி சென்று விட்டார்கள் என்று பதில் சொன்ன உடனேயே அப்புறம் ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல சொல்லுவாங்களா, ஈசா நபி கிட்ட அல்லாஹ் மறுமையில கேட்பானே, ஈசாவே நீ தான் உன்னையும் உன்னுடைய தாயாரையும் வணங்க சொன்னியா என்று அல்லாஹ் மறுமையில கேட்பானா இல்லையா? என்ன ஒரு பெருங்கொண்ட கூட்டம் ஈசா நபியை கடவுளாக இன்னைக்கு வணங்கிட்டு வராங்களா இல்லையா? அல்லாஹ் அந்த கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு எதிராக ஈசா நபி கிட்ட கேட்பான். அப்ப ஈசா நபி சொல்லக்கூடிய பதிலைத்தான் நானும் சொல்லுவேன் என்று ரசூலுல்லாஹ் அங்க சொல்லி காட்டுறாங்க. இறைவா, நான் வாழுகின்ற காலம் வரைக்கும் இந்த மக்களை நான் கண்காணிச்சிட்டு இருந்தேன், நீ என்னை உன்னளவில் உயர்த்தி கொண்ட பிறகு எனக்கு தெரியாது, இவர்கள்லாம் உன்னுடைய அடிமை, நீ நாடினால் இவர்களை மன்னிக்கலாம், நீ நாடினால் இவர்களை தண்டிக்கலாம் என்று ஈசா நபி சொல்லுவாங்களா இல்லையா? அந்த பதில நான் அப்ப சொல்லுவேன் என்று என்ன செய்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த வசனத்தை ஓதி காட்டும் பொழுது நாளை மறுமையில் நடக்கக்கூடிய அந்த சம்பவத்தை சொல்லி காட்டுறாங்க. அதனுடைய தொடர்ச்சி அல்லாஹ் பேசுறான். உங்களை நாம் தொடக்கத்தில் படைத்ததை போன்றே நம்மிடம் வந்துள்ளீர்கள், பல் ஜஅம்தும் அல்லன் நஜஅல லக்கும் மௌஇதா, இந்த நாளை உங்களுக்கு நாம் ஏற்படுத்த மாட்டோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டீர்கள். அல்லாஹ் கேட்கிறானா, இந்த மாதிரி ஒரு நாளை நான் ஏற்படுத்த மாட்டேன் என்று நீங்கள் என்ன செஞ்சீங்க, நினைத்துக் கொண்டீர்கள் என்று அந்த நேரத்தில் இறைவன் கேட்பான் என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒட்டுமொத்த மனித சமுதாயம் வரிசையாக நிறுத்தப்படுவார்கள். ஆடை இருக்காது, செருப்பு இருக்காது, விருத்த சேதனம் செய்யப்பட்டிருக்க மாட்டார்கள் என்று சொன்னால் அந்த நாள் எப்படி இருக்கும்? இப்படி ஒரு இடத்துல வரிசையாக நிறுத்தப்படுவார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான், ஒவ்வொரு சமுதாயத்தையும் மண்டியிட்டவர்களாக நிப்பாட்டி வைப்பாங்கிறான். முட்டுக்கால் போட்டு என்ன செய்வாங்க, அல்லாஹ்விடத்துல சரணடைவார்கள். அத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். 45வது அத்தியாயம் 28ல அல்லாஹ் பேசுறான். வதரா குல்ல உம்மத்தின் ஜாசியா, ஒவ்வொரு சமுதாயத்தையும் நபியே நீர் மண்டியிட்டவர்களாக காண்பீர்கள். அந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, நாங்க இவ்வளவு பெரிய சமுதாயம், நாங்க அப்படி பலம் வாய்ந்த சமுதாயம் சொல்ல முடியுமா? எல்லாம் முட்டுக்கால் போட்டு அல்லாஹ்விடத்துல சரணாகதி அடைவார்கள். வேறு வழியே இருக்காது. தப்பிக்கிறதுக்கு எங்கும் போக முடியாது, தப்பிச்சு போக முடியாது. ஏதாவது வாயை திறந்து பேச முடியுமா? ஏதாவது சால்ஜாப்பு சொல்ல முடியுமா? அந்த நாளில் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் வெட்ட வெளியில நிர்வாணமாக நிற்பார்கள். யாரும் எதுவும் பேச முடியாது, அல்லாஹ் அனுமதித்தவர்களை தவிர. அதை அல்லாஹ் அங்கு குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். 78வது அத்தியாயம் சூரா அம்மால அல்லாஹ் பேசுகிறான். 38வது வசனத்துல யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து சஃபா, ஜிப்ரீல் எனும் ரூஹும் வானவர்களும் அணிவகுத்து நிற்கக்கூடிய நாளில். இப்படி மனிதர்களும் அணிவகுத்து நிற்பார்கள், வரிசையை நிற்பார்கள், மண்டியிட்டவர்கள் நிற்பார்கள். வானவர்களுடைய தலைவர் ஜிப்ரீல் அவர்களும் வானவர்கள் என்ன செய்வாங்க, அணிவகுத்து நிற்கக்கூடிய அந்த நாளும் அதுதான். அப்படிப்பட்ட அந்த நாள்ல லா யத்தகல்லமூன இல்லாமன் அதினலகு ரஹ்மான் வகால சவாபா, அளவிலா அருளாளன் அனுமதி அளித்து நேர்மையாக பேசுபவர் தவிர வேறு யாரும் பேச மாட்டார்கள். கப்சிப் சைலண்டுங்க. ஒட்டுமொத்த மனித சமுதாயம் அந்த இடத்துல நிற்கக்கூடிய நேரத்துல யாரும் என்ன செய்ய முடியாது, எதுவும் பேச முடியாது. எந்த அளவுக்கு ஏன் அப்படி நிக்கிறாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு பயந்து நிக்கிறாங்க. படைத்த இறைவனுக்கு பயந்து ஓசைகள் யாவும் ஒடுங்கிவிடும், எவனும் எதுவும் பேச முடியாது என்று அல்லாஹ் என்ன செய்றான், குர்ஆன்ல இந்த மறுமை நாளுடைய ஆரம்ப நிலை சம்பந்தமாக நமக்கு சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹ் வந்து என்ன சொல்றான்னு சொன்னா, இது பொய் நினைக்கிறீங்களா, இது கற்பனை நினைக்கிறீங்களா, இதை உண்டு பண்ண மாட்டேன் நீங்க நினைக்கிறீங்களா? கன்ஃபார்மா நாம என்ன செய்வோம், உங்களை ஒரு நாளில் என் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுவேன் என்ன செய்யறான் அல்லாஹ் அழுத்தம் திருத்தமா சொல்றான். அப்படிப்பட்ட அந்த மறுமை நாளுக்காக நாம் என்ன தயார் செய்து வைத்திருக்கிறோம், நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறோம், இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். மறுமை என்பது சாதாரணமானது கிடையாது. நபிமார்கள் முதற்கொண்டு பயந்து நிற்பாங்க. நபிமார்கள் என்ன செய்வாங்க, அல்லாஹ் இந்த நாளில் கடுமையான கோபத்தில் இருக்கிறான், இன்னைக்கு இருக்கக்கூடிய கோபம் மாதிரி அல்லாஹ் இதுக்கு முன்னாடி பட்டது கிடையாது, இதுக்கப்புறம் அல்லாஹ் பட மாட்டான், அப்படிப்பட்ட ஒரு கடும் கோபத்தில் இருக்கிறான் என்று நபிமார்கள் என்ன செய்வாங்க, பயந்து நிற்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாள், அந்த நாளில் நாம் அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற வேண்டும், அல்லாஹ்வுடைய கருணையை பெற வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் வாழும் பொழுது நாம் கொண்ட கொள்கையில் உறுதியாயிருப்போம், உறுதியாக செயல்படுவோம். அல்லாஹ் நாளை மறுமையில நம்மை அவனுடைய அரவணைப்பில, கருணை என்று சொல்லக்கூடிய அரவணைப்பில அரவணைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்குவான் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.